Mayiladuthurai மாவட்டத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேக்கம் அடைந்துள்ளதை கண்டித்தும் 2 நாட்களாக நெல் கொள்முதல் செய்யப்படாததை கண்டித்தும் வெளிமாநில வியாபாரிகள் நெல்லை லாரிகளில் கொண்டு வந்து கொள்முதல் நிலையங்களில் அடுக்கி வைப்பதாக குற்றம் சாட்டி விவசாயிகள் மயிலாடுதுறை அருகே நீடூர் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 96,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் 140 அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்படாததால் ஒவ்வொரு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலும் தலா 5000 மூட்டைகளுக்கு மேல் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்படுவது காலதாமதமாகியுள்ளது. இந்த நிலையில் 2 நாட்களாக கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்றும் இதை பயன்படுத்தி வெளிமாநில நெல் மூட்டைகளை வியாபாரிகள் கொள்முதல் நிலையங்களில் விற்பனைக்காக லாரிகளில் கொண்டு வந்து இறக்கி வைத்து வருவதாக குற்றம் சாட்டி விவசாயிகள் மயிலாடுதுறை அருகே நீடூர் ரயில்வே கேட் பகுதியில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மயிலாடுதுறை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதாக தெரிவித்ததன் பேரில் சாலை மறியல் போராட்டத்தை விலக்கிக் கொண்டனர். தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகளிடம் வெளிமாநில வியாபாரிகளின் நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலையங்களில் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதை தடுத்து நிறுத்தக் கோரியும் போலி சிட்டா அடங்கலை பெற்று வியாபாரிகள் வெளிமாநில நெல்லை விற்பனை செய்வதால் விவசாயிகள் பயிர் காப்பீடு பெற முடியவில்லை என்றும் நெல் மூட்டைகளை கிடங்குகளுக்கு அனுப்பக் கோரியும் விவசாயிகளின் நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து அதிகாரிகள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து கூட்டு அமைப்பு சார்பாக இயற்கை ராமலிங்கம், அன்பழகன், மேகநாதன், சரவணன் ஆகிய நண்பர்களுடன் கூறுவது, மொத்தம் இங்கே டிபிசி வந்து 140 டிபிசி இருக்குங்க. இந்த 140 டிபிசிலையும் நெல் வந்து ஏகப்பட்ட நெல்லுகள் வந்து நிறைய அடுக்கியிருக்கு. இந்த நெல் எங்கேருந்து வருதுன்னா வெளி மாநிலத்திலேருந்து நெல் வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. ஒவ்வொரு லாட்லேயும் 2000 மூட்டைக்கு மேலே இருக்குது. லாஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து எஸ்ஆர்எம் ஆஃபீஸில் போய் மீட் பண்ணி எஸ்ஆர்எம் கிட்ட வந்து கோரிக்கை வச்சுட்டு வந்தோம். இது வரைக்கும் அந்த நெல்லுகள்லாம் வந்து அப்புறப்படுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. நெல் அப்புறப்படுத்தலை. வெளி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய நெல் வந்தால் எங்களுக்கு எப்படி இன்சூரன்ஸ் கிடைக்கும்? இப்போ இந்த லாஸ்ட்டு 67 வந்து கிட்டத்தட்ட 67,000 கோடி வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டியது.
இது வரைக்கும் எங்களுக்கு கல்ல கேட்டால் எஸ்ஆர்எம் அவங்க வந்து இந்த டிபிஎஸ்சில் போடுற நெல் கணக்கை வச்சு தான் அவங்க வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டத்துக்கு கொண்டு வராங்க. அப்படிங்கும் போது இங்கே உள்ள விவசாயிகளுக்கெல்லாம் இன்சூரன்ஸுங்கிறத கம்ப்ளீட்டாக அழிஞ்சிடும். ஸோ அதனால் இம்மிடியட்லியாக நீங்கள் வந்து உடனடி வெளி மாநிலத்து நெல்லை ஸ்டாப் பண்ணோம். இங்கே உள்ள மோட்டார் ரகத்தை வந்து ஒதுக்குறாங்க. சன்ன ரகம் அதிகமாக வர்றதால சன்ன ரகத்தை பர்ச்சேசிங் பண்ணிவிட்டு மோட்டார் ரகத்தை ஒதுக்கிறதால காமன் ரகத்தை கொடுத்துருக்கு, கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு அலாட்மெண்ட்டு. ஸோ அதையும் உடனடியாக பர்ச்சேசிங் பண்ணோம். அதனால் இருக்கக்கூடிய நெல்லை வந்து இப்போ 2 நாள் கனத்த மழை வருது. நாங்கள் கொடுத்து ஆர்டர் கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. இது வரைக்கும் எந்த டிபிசிலையும் நெல்லை எடுக்கலை. ஸோ அது நெல்லை எடுக்காத காரணம் என்ன, எதனால் தேங்குது? இன்றைக்கி எல்லா டிபிசிலையும் நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். அந்த அத்தனை டிபிசிலையும் பார்த்தீங்கன்னா நெல் வந்து கிட்டத்தட்ட 40,000 டன்னுக்கு மேலே தான் நெல் இருக்குது. பர்ச்சேசிங் பண்ணி நெல் மூவ்மெண்ட் இல்லாத டேக் ஓவர் பண்ணாத இருக்கிறதால உடனடியாக அந்த நெல்லை டேக் ஓவர் பண்ணாதான் விவசாயிகள் பிழைக்க முடியும். இது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா இந்த கட்டத்தோட அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கைன்னு கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் கலந்த அடுத்த நடவடிக்கை கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது மாரி வரும். கொள்முதல் வந்து மழையில் வர்றதால வந்து எடுக்க முடியல. உள்ளார வந்து ஃபுல்லாக வச்சுட்டாங்க. அட்டை போட்டு ஒவ்வொரு இது அட்டையிலும் வந்து 2000 மூட்டை, 4000 மூட்டை, 7000 மூட்டைன்னு அடுக்கி வச்சிருக்காங்க ஏஜென்ட் நெல்லை. விவசாயிகள் வந்து 60 மூட்டை, 80 மூட்டை, 40 மூட்டை அடுக்கி வச்சிருக்காங்க. அவங்க வச்சிருக்க நெல்லை எடுக்க முடியல, மழையில் தேங்கி கிடக்குது. ஆனால் அவங்க ஈரப்பதம் 17ங்கிறாங்க. இது நனைஞ்சு போச்சுன்னா அவங்க எங்கேருந்து எடுப்பாங்க? இந்த விவசாயி என்ன செய்வான்? ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபா, 45,000 ரூபா செலவு பண்ணுறான். இன்றைக்கி லேபரோட கூலி 800 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அந்த விவசாயியோட குடும்பம் என்ன ஆகுறது சொல்லுங்கள்? கஷ்டப்பட்டு 4.5 மாதம் கஷ்டப்பட்டு அவங்க கொண்டு வந்து வச்சு இந்த 4.5 மாதத்தில் இப்போ வந்து மாரடிச்சு அழுவ வேண்டியதாக இருக்குது. தூக்க மாட்டிட்டு சாப்பிட்றது ஹார்ட் அட்டாக்கு தான் நிறையா வரப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த கவர்மெண்ட் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கும். இந்த கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலைனால் மீண்டும் விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடுவாங்கங்கிறத நான் மதிப்புக்குரிய நான் கூறுகிறேன். இது இப்போ நடந்தது வந்து இன்னைக்கு நடந்தது வந்து சாலை மறியல். இப்போ வந்து 2, 3 இப்போ எல்லா டிபிஎஸ்லுமே வந்து பாருங்கள். இன்னைக்கு திடீர்னு நாங்கள் நேற்று பேஞ்ச மழையில் வந்து இன்றைக்கும் அவங்க வந்து வெளி மாநிலத்தில் நெல் விடிய காலையில் 3 மணிக்கோட வந்து இறங்கியிருக்கு 10 லாரி. அதை வந்து விடிய காலையில் 3 மணிக்கு எங்களுக்கு தகவல் கொடுத்தோன்னா நாங்கள் விடிய காலையில் 3 மணிக்கு எந்த ஆஃபீஸரை போய் நாங்கள் எங்களுக்கு தான் இருக்குது, நாங்கள் கொடுக்குறவங்க எங்களோட வயிற்றுச்சலில் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதே இயற்கை ராமலிங்கம் அண்ணா நிற்கிறாரு, அவருக்கும் வந்து ஃபோனு, எனக்கும் வந்து ஃபோனு. ஸோ அதனால் நாங்கள் வந்து எந்த ஆக்ஷன் இருக்கிறதா இப்போ டிபிசியில் நனைஞ்சிருக்க நெல்லை வந்து உடனடியாக பர்ச்சேசிங் பண்ணோம். எடுத்த பிறகு தான் நாங்கள் விவசாயிங்க வந்து முன்னேற முடியும். இல்லைன்னா ஒரு கஷ்டம்.
வணக்கம். இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 5 தினங்களுக்கு முன்னாடி எஸ்ஆர்எம் ஆஃபீஸில் நாங்கள் போயிட்டு சாலை மறியல் பண்ணுறதா இருந்தால் அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு போனோம். அங்கே வந்து எங்களோட கோரிக்கை என்னவாக இருந்ததுன்னா, மோட்டார் ரக நெல்லை கொள்முதல் பண்ணணும், உடனடியாக அங்கங்கே பிடிச்சி வச்சிருக்க நெல்லை மூவ்மெண்ட் பண்ணி குடோனில் கொண்டு போய் அடுக்கணும், அப்போ தான் அடுத்த நெல் கொள்முதல் பண்ண முடியும். வெளி மாநில நெல் அறவே வரக்கூடாது, மூட்டைக்கு 40 ரூபாய்க்கு மேலே காசு கேட்கக்கூடாது. இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு தான் பேச்சுவார்த்தை சனிக்கிழமை அன்னைக்கு நடத்தணும். 5 நாளுக்கு முன்னாடி அவங்கள ஒத்துக்கிட்டாங்க நடக்கும்னு சொல்லி. இப்போ 5 நாளைக்கு அப்புறமும் நேற்று பேஞ்ச மழையில் விவசாயிகள் நெல் ரோட்டில் கிடக்குது. அரை அடி நனைஞ்சு சுத்தமாக பார்த்தீங்கன்னா நெல் அள்ள முடியாமல் காய வைக்க இடம் இல்லாமல் திருப்பாக தெரிச்சுக்கிட்டு ராத்திரி பூரா தண்ணி அரைச்சிட்டு உட்காந்துருக்கிறான் விவசாயி. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து குடோனுக்குள்ளே வந்து வியாபாரி நெல் கொள்முதல் பண்ணாமல் அடிக்கிருக்கு அப்படிங்கிறது விவசாயிகள் மத்தியில் பெரிய ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. அதெல்லாம் முன்னிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி சாலை மறியல் நடத்தினோம். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க நாங்கள் உடனடியாக கொள்முதல் பண்ணுறோம், நான் இது மாதிரி மூவ்மெண்ட் பண்ணிடுறோம், அந்த பணம் கேட்க மாட்டாங்க, 40 ரூபா கேட்டு பிரச்சனை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவாதம் சொன்னாங்க. நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னு இருக்கோம். அதனால் வந்து நாங்கள் சாலை மறியலை விலக்கிக்கிட்டு இப்போ ஓரமாக இருக்கோம். அவங்க எழுத்துப்பூர்வமாக அவங்க எழுதி கொடுத்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் விவசாயிகள் விலைக்கு போடுவோம். இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது, விவசாயி பாடாப்படுறான், உரிய விலை கிடையாது, ஆள் கிடைக்க மாட்டேங்குது, சிறுப்பாக சிரிக்கிறான், வயலில் போகிறான், தண்ணி போடக்குள்ள பாம்பு கடிச்சிட்டு சாவுறான், உயிரை கொடுத்து விளைய வைக்கிற நெல்லுக்கு உரிய விலை கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு நிவாரணம்னு பாதிக்கப்பட்டு வரக்குள்ள டிபிசியில் கொள்முதல் பண்ண நெல்லை வந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி டூப்ளிகேட் சிட்டாடங்கள்லாம் பயன்படுத்தி நெல் கொள்முதல் செய்யப்படுது. அதனால் வந்து உரிய ஆய்வு பண்ணி இன்சூரன்ஸும் நிவாரணமும் வழங்குறதுக்கு டிபிசியில் நெல் பிடிக்கிறத கணக்கில் எடுக்கக்கூடாதுன்னு தமிழக முதல்வர்கிட்ட கேட்டுக்கிறோம். இல்லைன்னா விவசாயி வாழ முடியாது. கடைசி விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு வழியை பாருங்கள். நன்றி.